இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மனோஜும் ரோஹிணியும் ஸ்ருதி ரவியிடம் வந்து பண உதவி பண்ணுமாறு கேட்கிறார்கள். அவர்கள் தங்களிடம் காசு இல்லை என்று சொல்லவும் ஸ்ருதியின் அப்பாவிடம் வந்து கேட்டு வாங்கி தருமாறு மனோஜ் வந்து சொல்கிறார். ரோஹிணியும் கடனாகத்தான் கேட்கிறோம் என சொல்கிறார். ஆனால் வந்து ரவி தன்னால் வந்து கேட்க முடியாது, எனக்காக வந்து நான் கேட்க மாட்டேன், உனக்காக கேட்கணுமா என்று சொல்ல தான் வீடு வாங்க வேண்டும், எப்படியாவது வந்து பணத்தை வாங்கித்தா என்று மனோஜ் வந்து கூறுகிறார். ஆனாலும் வந்து ரவி தன்னால் வந்து காசு வாங்க முடியும் என்றால் நான் வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன் என்று சொல்லி அனுப்புகிறார். இதனால் வந்து மனோஜும் ரோஹிணியும் உள்ளே வந்து நாம வீடு வாங்குவது இவர்களுக்கு பிடிக்கவில்லை, எப்படியாவது இந்த வீட்டை வாங்கி விட வேண்டும் என்று சபதம் எடுக்கிறார். அதன் பின் வந்து ரோஹிணி தூங்கும் போது மலேசியா மாமாவுடன் கதைத்ததாக வித்யாவுடன் வந்து கதைத்த விஷயம் விஜயாவுக்கு தெரிந்து அவர் வந்து தூங்கி கொண்டிருக்கும் ரோஹிணியை வந்து எழுப்பி என்னையே வந்து ஏமாற்றுறியா என திட்டி தீர்த்ததோடு ரோஹிணியை வந்து தர தரவென இழுத்து கொண்டு அங்குள்ள வந்து ஸ்விம்மிங் பூல்ல வந்து தள்ளி விடுவது போல வந்து கனவு கண்டு ரோஹிணியை வந்து பயப்படுகிறார். இன்னொரு பக்கம் மீனாவும் முத்துவும் வந்து பேசி கொண்டிருக்கும் போது மீனா தனக்கு இப்படி ஒரு வீட்டில் வந்து வாழ வேண்டும் என்று ஒரு ஆசையும் இல்லை, கிராமத்தில் தின்ன வீட்டில் எல்லாம் குடும்பமாக ஒன்றாக இருந்து வாழ வேண்டும் என்று தனது விருப்பத்தை வந்து சொல்கிறார். அதே போல ஸ்ருதியும் தனக்கு இப்படி ஒரு வீட்டில் வாழ விருப்பம் இல்லை, ஏனென்றால் நான் பிறந்து வளர்ந்தது இப்படி ஒரு வீட்டில் தான், எனக்கு வந்து அப்பார்ட்மெண்ட்ல வாழணும் என்ற ஆசை, அங்கே தான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அங்கே தான் வந்து செலிப்ரேட் பண்ணலாம் என்று தனது ஆசையை வந்து சொல்கிறார். இதே தொடர்ந்து ஜீவா முத்துவுக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு வந்து ஏர்போர்ட்டில் வந்து பிக்கப் பண்ணுமாறு சொல்கிறார். அதே போல் முத்துவும் ஜீவாவை வந்து ஏர்போர்ட்டில் வந்து பிக்கப் பண்ணுகிறார். இதன் போது ஜீவா தான் போன முறையை வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து விஷயமாகத்தான் வந்த, ஆனால் என்னிடம் வந்து முப்பது லட்சம் ரூபாவை இரண்டு ஃப்ராடுகள் வந்து கட்டாயப்படுத்தி வாங்கி விட்டார்கள் என்று சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளைக்கான எபிசோட்.